வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக கட்சிக்குள் வந்து அதிரடி காட்டும் சசிகலா திடீர் பரபரப்பா? இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கனும் ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். அதாவது அதிமுக கட்சியில் பெருமிதத்தில் இருந்து கொண்டிருந்த சசிகலா சமீப காலமாகவே நீக்கப்பட்டதாக இருந்து தொடர்ந்து வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் பணிகளை கட்சியில் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்புறத்திலே வந்து செயல்படக்கூடிய சூழலில் இருந்தாங்க. இப்பொழுது அரசியலையும் வந்து குதித்து இருக்கக்கூடிய சசிகலா அதிரடியாக அதிமுகவில் இணைய உள்ளதாக பேச்சுக்கள் என்பது வளர்த்து கொண்டே இருக்கிறது. அதிமுகவிற்குள் சசிகலா அவர்களுடைய வருகையை காத்துதான் அதிமுகவே இருக்கிறது அப்படின்றதே ஒரு பக்கம் பேசப்பட்டிருக்கிறது அதிமுக வட்டாரத்துக்கள். இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது சசிகலா தரப்பில் வந்து ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்கிறது. அதாவது என்னன்னா, மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப புதிய வியூகங்களை வகுத்து கொண்டிருப்பதாக சசிகலா அவர்கள் தெரிவித்துள்ளார். இறுதி மூச்சு உள்ளவரை தீய சக்தி திமுகவை எதிர்ப்பதே தனது ஒரே நிலைப்பாடு என கூறிய சசிகலா, எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் பயணிக்கின்ற சிங்கங்கள் அனைவரும் வாருங்கள், ஒன்றிணைந்து களம் காண்போம் என அழைப்பும் விடுத்திருந்தார். மேலும் வைத்திலிங்கம் தாய் கழகம் என நினைத்து கொண்டு தீய கழகத்தில் இணைந்து உள்ளதாக விமர்சித்தும் இருக்கிறார் சசிகலா அவர்கள். இந்த நிலையில் அதிரடியாக அதிமுகவில் இறங்கி அதிரடி காட்ட இருக்க சசிகலா அவர்கள் தீவிரமாக இருக்கிறார் என்றும் ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. தற்பொழுது சசிகலா அவர்களுடைய உறவாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரனும் என்டிஏ கூட்டணியில் இருந்து அதிமுகவுடன் பயணிக்க ஆரம்பித்து விட்டார். இப்பொழுது சசிகலா அவர்களும் அதிமுகவை நோக்கியும் என்டிஏ கூட்டணியை நோக்கியும் வர உள்ளார். இப்போ ஆதரவு, அதாவது பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய படலம் என்பது அதிமுகவிற்கான அதிர்ஷ்டமான ஒரு சூழல் வந்து நடந்துட்டு இருக்கு. இனி அதிர்ஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஓபிஎஸ் மட்டும் தான் இப்போ வெளியே இருக்காரு. அவரையும் எப்படின்னா தட்டி தூக்கிட்டு வந்துடும் என்டிஏ கூட்டணி டெல்லி மேலிடம். ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டுனா நம்ம அந்த அவங்க சேர்ந்தது மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குகள் சேரும், அது மூலமே நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படின்ற ஒரு பிளானையும் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக போட்டு கொண்டிருப்பதாக தகவல்கள் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்க ஆரம்பிக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமிதத்தில் ஒரு கருத்து இருந்தாலும் கூட அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய புள்ளிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருமித்தத்திலும் சரி அதிரடி காமிக்கவும் சசிகலா அவர்களுடைய இந்த அரசியல் பணிகளையும் வந்து தீவிரமாக ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்காங்களாம். சசிகலா அவர்கள் அடுத்து என்ன செய்ய போகிறார், அதிமுகவில் களத்தை எப்பொழுது அனல் பறக்க அவங்க கால் தடத்தை பதிச்சு ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.